களத்துக்கு செல்றோம், வெல்றோம், இதை உறக்க உலகிற்கு சொல்றோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
தமிழ்நாட்டிலே அதிக செல்வாக்குள்ள கட்சி எது? நாம தான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சண்டைக்கு அவர் வருவாரு, அவரை கூட்டிட்டு போயிடிப்போம். சண்டைக்கு நம்ம தான் போகணும்.
இவன் தானே சரி வருவான், சரியா வரமாட்டான்டா.
ஏன்னா நீங்க போய் இறங்கி மேடையில இருந்து அவனை அடிக்க போறிய அப்படின்னு. என் பழக்கம் அப்படித்தான், ஆள் வச்சு அடிக்கிறது கிடையாது, நம்மளே அடிச்சிருவோம். ஏய் வாடா,
அடி வாங்கி சாப்பிடறா, மரியாதையா கூட்டி போயிரு.
நீ அண்ணன் பேசுறதானே பாக்குற, பேசுறதானே பாக்குற, ஏன் பேசுறதானே கேக்குற? சண்டை இப்படி போடுறேன்னு பாக்கல இல்ல.
நாளைக்கு பாப்பீங்கடா. சரவணா எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாதான் நான் காலை விடுவேன்.
அவனை அடிக்க ஒன்னா அவன் பிடிச்சுக்கிறான். விடுறா, ஒரு தடவை அடிச்சு காட்டுறனாலும் கேட்க மாட்டான்.
போப்பா, என் பொண்ணை தாண்டி போ.
ஒரு வழக்கு போட்டு கொஞ்சம் உள்ள வைங்களே பாப்போம்.
நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா போனாங்க.
Sir please arrest me. யாரையாவது சொல்ல சொல்லு பாப்போம்.
எங்க அம்மா சத்தியமா
என்னட்டு சொல்ல கேட்க சொல்றாப்ல. தலை போ தலையே போயிட்டா தகவல் எப்படி வெளியில போகும் அப்படின்னு கேட்க கேட்க சொல்றாப்ல. அப்படி கேளு அப்படின்னு. ஆ, அந்த தகவல் தான் வெளியில போக கூடாதுங்கிறேன். எப்படி தலையே போயிடுச்சுங்கிற தகவல் கூட வெளியில போக கூடாதுங்க.
டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
புவனகிரியில சண்டை நடக்குது. அண்ணன் வந்து தமிழ்ச்செல்வனுக்கு கால் போயிருது, ஒரு கால் போயிருது, அந்த சண்டையில தான் போயிருது. இன்னொரு போராளிக்கும் பக்கத்துல கால் போயிருது. ஆடே அதிர்ற மாதிரி அவர் கதறி அழுகிறாப்ல, வலி தாங்க முடியல. காலோட இழுத்து இழுத்துக்கிட்டு அந்த கதறிக்கிட்டு இருக்கிற தம்பிக்கிட்ட போறாப்ல. போயிட்டு அல்லாத ஏன் அழுகிற? ஐயோ அண்ணா கால் அண்ணா, அண்ணா கா, இவருக்கு கால் போயிருச்சு, எனக்கு என்னடா போயிருச்சுன்னு அவர் சொல்லல. இவர் அவனை பாரு, தலையே போயிருச்சு, அழுதுகிட்டா இருக்கேன் அப்படின்னு.
ஏன்னா ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
சரி விடுங்க, வேற ஏதாவது பத்தி பேசுவோம்.
சிரிக்கிற அவ்வளவு சிரிக்க பேசுறீங்க.
ஆனால் நாம வெல்ல முடியும். எப்படி
தெரியாது சார்.
எந்த கூட்டணியை பார்த்தும் எந்த கட்சியை பார்த்தும் நமக்கு பயம் இல்லை. நம்மளை பார்த்துதான் இங்க எல்லாருக்கும், அவங்க எல்லாருக்கும் பயம் இருக்குது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அது உங்க வேலை இல்ல, அது அண்ணன் வேலை, அது நான் பார்த்துப்பேன்.
சூசைட் பண்ணிக்க போறீங்களா பாஸ்?
நீங்க சாதி பார்த்து போட்ட ஓட்டு எதையும் ஜாதிக்கல, அப்படி மதம் பார்த்து போட்ட ஓட்டு எதையும் மாத்தல.
ஒப்பாரி வைக்கிற காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு.
அதனால கொஞ்சம் மனச மாத்தி நல்ல மனுஷன் பார்த்து ஓடுங்க ஓட்ட, கொஞ்சம் மாத்துங்க நாட்டை.
பாடி கிடி தொலைச்சிடாத, அந்த பொண்ணு ஸ்பாட்லயே பாடி.
இந்த தொடக்க நாள்ல பேசுற மாதிரி கடைசி நாள் வரைக்கும் என் தொண்டை ஒத்துழைச்சிடணும். தொண்டை கட்டி புண்ணாகி போன பிறகு நான் ஒரு பாட்டும்பா கூட்டத்துல, அதுதான் பெரிய பாடா இருக்கும்.
அடே அப்ப எல்லாரும் சிரிங்க,
ரொம்ப அருமையா இருக்கும் இந்த தேர்தல்கள்லாம். உங்களுக்கு எல்லாம் வேலை செய்ய ரொம்ப உற்சாகமா இருக்கும், நம்பிக்கையோட இருங்க.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வலினா என்னன்னு.
பத்து லட்சம் கோடி கடனுல நாடு, இதுல இலவசம் வேற பெருவக்க கேடு, பார்க்க சகிக்கல சனம்படும் பாடு, இத வளர்ச்சின்னு வாயிலிய போடுறான் போடு.
பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிற, காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு. இது
இப்ப நான் வந்து உட்காந்துட்டேன் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு.
தலை பேசின டயலாக இந்த தருதலை பேசிட்டு போதே.
ஒரு வெட்டுக்கு நூறு வெட்டு தான் வெற்றின்னு தான் எனக்கு கத்து கொடுத்தான்.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
சீமான் பின்னாடி இவ்வளவு இளைஞர்கள் இளைய பிள்ளைகள் போகிறார்களே, அச்சுறுத்தி விரட்டணும்னு நினைப்பாங்க.
உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச அந்த டைமிங்ல யோசிக்கிறது.
நீங்க கொடுக்குற அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படுற ஆள் மாதிரி இருக்கான்னு நான் கேட்டேன். வேணா அழுத்தம் கொடுத்தா என்ன செய்வேன்? நீங்க அழுத்தம் கொடுத்தா பயப்படுற ஆள் மாதிரி நான் தெரியுறேனா உங்களுக்குன்னு கேட்டேன்.
இது அது இல்ல,
இப்ப இல்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப கொடுத்து பாருன்னு இருப்பேன்.
இப்ப இப்ப இப்பவே வந்தாகணும்.
என்னை விடவங்க இருப்பாருப்பா.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆனால் நீங்க செய்யலன்னு நான் சொல்லல, செய்யறீங்க, இன்னும் சிறப்பா செய்யணுங்கிறதா.
நீ கத்தி எவ்வளவு விட்டாலும் சரி, கதிரி அழுதாலும் சரி, அஞ்சு பைசா கிடையாது.
அப்படி அண்ணனுக்கு நிற்பது போல என் அன்பு உடன் பிறந்தார்கள் கட்சி பிள்ளைகள். நேற்று வந்து கட்சியிலே சேர்ந்தவனாக இருந்தாலும் அவனுக்காக நிக்கணும். அதுதான் நாம் தமிழர் கட்சியின் சட்டப்பாசனம்.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான். டேய் பெத்த அப்பனே சொல்லிட்டான், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
எதிரி இடத்திலே என் உயிர் சிக்கிவிடக் கூடாது என்பதுதான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
தலையே போனாலும் தகவல் வெளியில போக கூடாது.
ஒண்ணுமே சொல்லிடாதீங்க. எது அடிச்சு கூட கேப்பாங்க, அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.